இந்த ஸ்டாலினும் சிறைக்கு செல்கின்ற நேரம் விரைவில் வரும் இவனும் உத்தம மாதிரி பேசிட்டு இருக்கிறோம் ஊழலை பற்றி பேசுவதற்கு இந்த ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ எந்த அருகதையும் கிடையாது அம்மா சொல்லியது போல துரோகிகள் யார் உதிர்ந்த ரோமங்கள் அது என்ன அவங்களுக்கு கௌரவம் உடிந்த மயிறு அந்த மயிறு எதுக்கு உதவும் தான் உதவும் அந்த தோப்பால தான் போய் ஒட்டிக்கிது இப்ப அந்த மயிரெல்லாம் தலையே காணோம் இப்ப தோப்பா எங்க நிக்க போது இது எல்லாம் முறியடித்து எதிரிகளையும் கூட இருந்தே இருக்கின்ற துரோகிகளையும் சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து அன்றைக்கு அம்மாவின் மறைவிற்கு பிறகு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றார் அப்போது சாதாரண மக்களில் இருந்து மேல்மட்டத்தில் இருக்கின்ற உச்ச பொறுப்பில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் வரை அனைத்து எதிர்கட்சிகள் நம்முடன் கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்கள் உட்பட இவரால் முடியுமா இவரால் ஆட்சியை தொடர முடியுமா நிர்வாகத்தை நடத்த முடியுமா என்று பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார்கள் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை வினாவை எழுப்பினார்கள் ஆனால் அதை எதற்கும் பதில் சொல்லாமல் எதற்கும் செய்வி சாய்க்காமல் தன்னுடைய பணி தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணி இந்த மிகப்பெரிய இயக்கம் அவர்கள் சொல்லியது போல எனக்கு பிறகு இந்த இயக்கம் நூறாண்டு காலத்திற்கும் நிலைத்து நின்று மக்கள் பணியாற்றும் என்று அந்த லட்சியத்தை கனவை நிறைவா நிறைவேற்ற வேண்டும் எம்ஜிஆர் ஆட்சியை தொடர்ந்து நிலைநிறுத்த வேண்டும் அம்மாவுடைய எண்ணங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இதற்கெல்லாம் பதிலளிக்காமல் தன்னுடைய செயல்பாட்டால் தன்னுடைய நிர்வாக திறமையால் என்னை போல் ஒரு முதலமைச்சர் இனி வர மாட்டார் என்று இந்த நாட்டை ஆண்டு காட்டிய முதலமைச்சர் ஆழ தெரியுமா என்றவருக்கு எடப்பாடியை வித்தால் ஆள தெரியவர் யாரும் இல்லை இந்த நாட்டில் என்பதை நிரூபித்து காட்டிய ஒரு தலைவர் இது ஏதோ உங்களுக்காக நமக்காக இன்றைக்கு சாதாரண மக்கள் சொல்லுகின்ற பேச்சு எடப்பாடியார் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிறது இன்றைக்கு மக்களாலே சொல்லப்படுகின்ற நிலைமை ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அந்த நிர்வாகிகளே சொல்லுகின்றார்கள் உங்கள் முறை முதலமைச்சர் இருந்த காலத்திலே இருந்தது கூட எங்களுக்கு இப்போது நடைபெறவில்லை என்று ஆளும் திமுக இன்றைக்கு ஆதரவு பெருமைப்படுகிற அளவுக்கு ஆண்டு காட்டிய ஒரு முதலமைச்சர் நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அப்படி ஒரு சிறந்த ஒரு நிர்வாகி ஒரு ஆளுமை திறமை என்பதை நிரூபித்து காட்டியவர் நான்கரை ஆண்டு காலம் ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மீது ஒரு சோதனை நமக்கு ஏற்பட்டது சோதனை என்றால் எதிரிகளால் இல்ல நம்முடனே இருக்கிற இந்த ஏக்கத்திலே பதவியில் சுகம் அனுபவித்தவர்கள் இந்த கட்சியில மிகப்பெரிய பொறுப்பை யாராலும் கனவா கூட காண முடியாத பொறுப்புகளை எல்லாம் முதலமைச்சர் பொறுப்பு வரை அனுபவித்தவர்கள் எந்த ஏக்கமீரோலுக்கு பதவி தந்து அழகு பார்த்ததோ அந்த ஏக்கத்துடைய அலுவலகத்தின் கதவை எட்டி உதைத்தவர்கள் இப்படிப்பட்ட துரோகியின் மத்தியிலே இந்த ஏக்கத்தை பதட்டப்படாமல் எதற்கும் அஞ்சாமல் துதிவோடு நின்று அன்றைக்கு இருபத்தி மூன்று இதே வானகரம் இன்றைக்கு அமர்ந்திருக்கிற இதே பொதுக்குழு செயற்குழு தான் அன்றைக்கு இருக்கிற நிலைமை அன்றைக்கு நமக்கு இருந்ததா என்பதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலை நான்கரை மணிக்கு தீர்ப்பு வருகிறது ஐந்தரை மணிக்கு பொதுச்சாளரை சந்திக்கிறோம் நாங்கள் பதற்றத்தில் இருக்கிறோம் நான் விஜயபாஸ்கரும் தான் அந்த நீதிபதி வாசல அந்த தெருவில் காரில் அமர்ந்து கொண்டிருந்தோம் அவர் வீட்டுக்கு சென்ற போது இதே புன்னகை இதே சிரிப்போடு நாங்கள் கூட பதட்டப்பட்டிருப்பார் கோபப்படுவார் வேகப்படுவார் என்று நினைத்தோம் ஆனால் எந்த பதட்டமும் இல்லாமல் எந்த கோபமும் இல்லாமல் இதே சிரிப்போடு அமைதியாக அடுத்து என்ன செய்யலாம் அதை பார்ப்போம் என்று பொறுமையாக நிதானமாக தொடர்ந்து இந்த கூட்டத்தை மூன்று மணி நேரத்திலே இந்த கூட்டத்தை கூட்டி இன்றைக்கு இந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெறுகிறது என்றால் அன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் எடுத்த அந்த பொறுமை நிதானம் ஆளுமை திறன் அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அந்த பக்குவத்தால் தான் இன்றைக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது ஏதோ அவரை பெருமைப்படுத்துவதற்காக நான் சொல்லவில்லை ஏனென்றால் இந்த ஓராண்டு காலம் ஆக நாங்களும் வேலுமணி அவர்களும் தங்கமணி அவர்களும் மற்றவர்களும் இந்த அவரோடு இந்த ஓராண்டு காலம் இந்த இயக்கத்திலே பல்வேறு போராட்டம் பல்வேறு சட்டப் போராட்டம் எத்தனை வழக்குன்றதே இப்ப கணக்கு மறந்து போச்சு ஒரு கணத்துல எண்ணிட்டே இருந்தோம் இப்ப எண்ணிக்கையே விட்டுட்டோம் ஆனால் அத்தனை போராட்டங்களும் வெல்வதற்கு காரணம் மூல காரணம் அவருடைய பொன் திருப்பு அமைதி அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அந்த காரணம் முழுமையாக நம்பிக்கை வைத்தார் கழகத்தின் மீது தொண்டர்கள் மீது எங்கள் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்த காரணத்தால் இன்றைக்கி அணைத்தின்றி அண்ணாதோட முன்னேற்ற காரணம் மீட்கப்பட்டிருக்கிறது கிரேட்டலை மீட்கப்பட்டிருக்கிறது இந்த துரோகிகளும் அம்மாவுன்னு சொல்லியது போல இந்த துரோகிகளா யார் உதிர்ந்த ரோமங்கள் அது என்ன அவங்களுக்கு கௌரவம் உடிந்த மயிரு அந்த மயில் எதுக்கு உதவும் தோப்பாவுக்கு தான் உதவும் அந்த தோப்பால தான் போய் ஊட்டி வைக்குது இப்ப அந்த மயிர்லாம் தலையே காணும் இப்போ தோப்பா எங்க நிக்க போகுது உதிர்ந்த ரோமங்கள் தோப்பால வைத்து கொண்டு பரமசிவன் கருத்துல இருந்து சௌக்கியமான் என்று கேட்கிற போரு இந்த பதை இந்த இயக்கத்திலேயே பதவி சோழத்தை அனுபவித்து விட்டு எந்த ஏக்கத்தை எதிர்த்து எந்த திமுகவை எதிர்த்து கருணாநிதி ஒரு துரோகி அழிக்கப்பட வேண்டிய சக்தி என்று புரட்சித்தலான்னு சொன்னாலும் அந்த திமுகவோட கை கோர்த்து கொண்டு இன்றைக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை அழிக்க பார்க்கின்ற இப்படிப்பட்ட துரோகிகளையும் எதிரிகளையும் இன்றைக்கு வென்றெடுத்து இந்த இயக்கத்தை மீட்டெடுத்த பெருமை யாருக்கு என்றால் எல்லாம் எதனால் எப்படி எதனால் சாதிக்க முடிந்தது எப்படி சாதிக்க முடிந்தது ஆளுங்கட்சி ஒரு பக்கம் மத்தியில் இருக்கின்ற ஒரு பக்கம் அனைத்து ஊடகங்களும் ஒரு பக்கம் நாம் தனிமைப்படுத்தப்பட்டோம் இத்தனைக்கும் நடுவில் இந்த வெற்றிகளை சாதித்து மீட்டெடுத்து அதற்கு காரணம் எதிர்பார்க்காமல் இந்த தன் உயிரை ரத்தத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கேன் அந்த இரண்டு கோடி தொண்டர்களாக உங்களால் தான் எதற்கும் ஆசைப்படாமல் எதற்கும் அச்சப்படாமல் இத்தனை ஆண்டு காலம் இந்த ஏக்கத்திற்கு நின்ற காரணத்தால் தான் இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் எத்தனை எதிரிகள் வந்தாலும் எத்தனை வந்தாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகத்தை எவனாலும் என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்தை இந்திக்கு வந்தவர்கள் எல்லாம் என்று நினைக்கிறார் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்துடைய முன்னோடி நிர்வாகிகளை அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்களை நாங்கள் சிறைக்கு அனுப்புவோம் இந்த ஏக்கம் அழிந்துவிடும் என்று சொன்னார் என்னும் போல தான் வாழ்க்கை அவன் சொன்னான் இன்னைக்கு சிறைக்கு போற வாரம் அவனுக்கு திமுக ஒருத்த ஒருத்தர் தான் போய்கிட்ருக்குறான் கடைசியில் தலையும் போகும் இந்த ஸ்டாலினும் சிறைக்கு செல்கின்ற நேரம் விரைவில் வரும் இவன்மோ உத்தமமாதிரி பேசிகிட்ருக்கிறான் உழலைப்பெட்டி பேசுவதற்கு இந்த ஸ்டாலினுக்கோ திமுக எந்த அருகதையும் கிடையாது அவர் மீது வழக்கு ஆகவே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய இலக்கு அம்மாவுடைய எச்சியம் எண்ணம் ஆசை இந்த ஏக்கம் நூறாண்டு காலத்திற்கும் நிலைத்து நின்று மக்கள் பணியாற்ற வேண்டும் தொண்ணூத்தி ஆறுல இந்த ஏக்கம் சந்தித்த மிகப்பெரிய ஒரு தோல்வி அண்ணா திமுக வரலாற்றிலே மிக மோசமான ஒரு தோல்வி என்றால் தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் அன்றைக்கும் சொன்னார்கள் நீ இந்த ஏக்கம் நிலைக்காது தேர்ந்திருக்காது இந்த அம்மாவுடைய வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை முடிந்திருத்தது என்று சொன்னார்கள் ஆனால் இரண்டே ஆண்டிலே தொண்ணூற்றி எட்டு நாடாளுமன்ற தேர்தலே மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்ததே இந்த அனைத்தையும் அண்ணாதோட முன்னேற்ற காயத்துடைய தொண்டர்கள் உடைய உழைப்பு அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் நாம் இயக்கத்தை இன்றைக்கு மீட்டெடுத்திருக்கிறோம் சின்னத்தை மீட்டெடுத்திருக்கிறோம் ஆனால் இந்த எதிரிகளை மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி அவர் ஆட்சி அமைய வேண்டும் என்றால் வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான நமக்கு தேர்தல் உங்களுக்கு தேர்தல் படைகளை களப்படைகளை சொல்லி தெரிய வேண்டியதில்லை நாம் பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் நம்மை மீண்டும் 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 அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிவைத்து நம்முடைய தலைமையையும் இயக்கத்தையும் குறிவைத்து நம்மை சிறுமைப்படுத்தி நம்மை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுவரை இந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே அது வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை ஆகவே அதை நாம் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அதை பற்றி நாம் சிந்திக்கப்படுவதில்லை கூட்டணி என்பதை அதை நம்முடைய பொதுச் செயலாளர் நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் ஒரே இலக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் இது நம்முடைய ஒரே ஒரு கொள்கையாக இருக்க வேண்டும் ஆகவே வருகை தந்திருக்கின்ற செயற்குழு பொதுக்குழு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வெகு காலம் இல்லை இன்னும் இரண்டு மாதத்திலே தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிறது ஆகவே அனைத்து உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் அவரவர் பகுதியிலே அவரவர் பணிகளை சிறப்பாக செய்தாலே நாம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் மக்கள் மத்தியிலே மாற்றம் ஏற்பட்டு விட்டது இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் ஊழல் ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் நாடக ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று மக்கள் மத்தியிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் ஏற்பட்டிருக்கிறது அதை நாம் ஸ்டாலினுடைய அரசை தூக்கிவதற்கு மக்கள் தயாராகி இருக்கிறார்கள் நாம் முறையாக அதை களத்திலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்